உன்முகம் இருக்கும். காற்றிலாடும் ரோஜா போல் சிவந்தே சிரிக்கும். அன்பு உண்மையாயிருந்தான் உன்னை அழைக்கும். இன்பமே தந்திடும் வாழ்விலே. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? என்னை விட்டு உன் நினைவை பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? பூவும் இல்லை பொட்டும் இல்லை புன்னகை இல்லை, புகழில்லாத உலகத்திலே சிங்காரம் இல்லை, வாழ்வும் இல்லை வளமும் இல்லை வாழ்க்கையும் இல்லை, வரும் வரை நிம்மதி இல்லையே. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? என்னை விட்டு உன் நினைவை பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை.